ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
இந்தியாவில் இருபது கோடி பேர் சோம்பலான வாழ்க்கை வாழ்வதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி எந்த அளவில் இருக்கிறது என்ற ஆய்வை ஏசியா பசிபிக் அமைப்பு மற்றும் ஸ்போர்ட்ஸ் அண்ட் சொசைட்டி ஆக்சிலேட்டர் என்ற தொண்டு நிறுவனம் இணைந்து நடத்தியது. மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஒடிசா மற்றும் தமிழகத்தில் பெற்றோர்கள், மாணவர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் ஆகியோரிடம் குழு விவாதம் நடத்தி விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி குறித்த ஆய்வு நடத்தப்பட்டது. இதில் தங்கள் பள்ளியில் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது இல்லை என அறுபத்தி ஏழு சதவீத மாணவர்கள் கூறியுள்ளனர். தங்கள் பள்ளியில் விளையாட்டு மைதானமே இல்லை என இருபத்தோரு சதவீத மாணவர்கள் கவலை தெரிவித்தனர். சர்வதேச விதிமுறைகளின்படி சுமார் இருபது கோடி இந்தியர்கள் சோம்பலான வாழ்க்கை வாழ்வது இந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து ஸ்போர்ட்ஸ் அண்ட் சொசைட்டி ஆக்சிலேட்டர் அமைப்பின் துணை நிறுவனர் தேஷ் கௌரவ் சேக்ரி கூறுகையில், இந்தியாவில் உடற்பயிற்சியை விளையாட்டுடன் இணைத்து குழப்பிக் கொண்டிருக்கிறோம். அதனால் விளையாட்டு என்றாலே பதக்கம், போட்டி, வெற்றி போன்றவைதான் நினைவுக்கு வருகிறது. விளையாட்டு மற்றும் உடல் உழைப்பில் நகரத்தில் இருக்கும் பெண்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளனர். மைதானங்கள், பூங்காக்கள் குறைவாக இருப்பதும் இதற்கு காரணமாக இருக்கிறது. அதோடு பாதுகாப்பு அச்சம் போன்றவற்றால் பலர் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சியில் ஈடுபடாமல் உள்ளனர். மூன்றில் இரண்டு பங்கு இந்திய பெண்கள் தங்களின் இரண்டு பங்கு நேரத்தை வீட்டு வேலைகள், குழந்தைகள் மற்றும் முதியவர்களை கவனிப்பதில் செலவிடுகின்றனர். கிராமங்களுடன் ஒப்பிடும்போது நகர்ப்புறங்களில் உடல் உழைப்பு இல்லாத நிலை இருமடங்காக இருக்கிறது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியர்கள் அனைவரும் சுறுசுறுப்பாக செயல்பட்டால் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை ஆண்டுக்கு பதினைந்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் உயர்த்த முடியும் என்று அவர் கூறினார்.